அனைவருக்கும் வணக்கம். காகிதத்தில் இருக்கும் கதைகள் உயிர் பெறும். இந்த இரண்டு நாட்களும் இந்த புத்தக கண்காட்சியில் பலதரப்பட்ட கவிதை, கட்டுரை, பொது அறிவு, தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என அனைத்து பாட சம்பந்தப்பட்ட புத்தகங்களும் என்னுடைய மாணவர்களுக்காக பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. எம் பள்ளி மாணவர்கள் வகுப்பு வாரியாக வரிசையில் வந்து இந்த புத்தகங்களை பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயனடைந்தனர். இந்த புத்தகங்கள் வாங்கு வாங்கி வாசிப்பதன் மூலம் அவர்களுடைய வாசிப்பு திறன் மேம்படையும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். புத்தகங்களை பார்வைக்காக காட்சிப்படுத்தும் பொழுது பொது அறிவு ரீதியாக, பாட ரீதியாக, வணிகவியல் ரீதியாக என பாட ரீதியாக புத்தகங்களை பிரித்து காட்சிப்படுத்தினால் மாணவர்கள் வந்து பார்த்து எளிதில் எடுத்து படித்து பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பள்ளி நிர்வாகத்திற்கும் இந்த புத்தக பதிப்பகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.